ஸ்ரீ சிவசங்கரா தேவனே, ஸ்ரீ சிவசங்கரா தேவனே.
சங்கரம் சிவசங்கரம். ஹுண்டாய் சார் அவரோட கேள்விகள். இறைவா, வானத்தை படைத்தாய், பூமியை படைத்தாய், பறவைகளை பறக்க விட்டாய், மலர்களை மலர வைத்தாய். ஆனாலும் உந்தன் படைப்புதனில் கானாமுதம் விந்தையடா என்று பாரதி கூறினான். இந்த பாடலின் மகிமை யாது?
பாரதி இயற்கையோடு இரண்டல தன்னை இணைத்து கொண்டவன். அதனால் எதை பார்த்தாலே அந்த ஆளுக்கு அதில் கடவுளுடைய ஒரு மகிமை எல்லாத்தையும் பார்க்கக்கூடியவர். மேகத்தை பார்த்தா அதில் கடவுள் பார்ப்பார், பறவைகளை பார்த்தா அதில் ஏதோ ஒரு குவாலிட்டி ஆஃப் பார்ப்பார். ஒரு காக்காவை பார்க்குறாருன்னா நீ நானும் காக்காண்டுவோம், அந்த ஆள் அப்படி சொல்ல மாட்டான். எத்தி திருடும் அந்த காகம் அப்படின்னுவான். கொஞ்சம் அப்படி ஏமாற்றி ஏமாற்றி சாப்பிடுது இல்லையா, எத்தி திருடும் அந்த காகம், அதற்கு நீ இறக்கப்பட வேண்டும் பாப்பா அப்படின்னோம். இன்னொரு இடத்துல காக்கை குருவி எங்கள் ஜாதி அப்படின்னோம். காக்கா குருவி எல்லாம் கூட கடவுளுடைய படிப்பு, என்னையும் அவன் தான் படித்தான், இந்த பறவைகளையும் அவன் தான் படித்தான், அதனால் நாங்கள்லாம் ஒரே ஜாதி அப்படிங்கிற அர்த்தத்தில் சொல்லுவான். மேகக்கூட்டங்களெல்லாம் பார்த்தா அப்படி தான் சொல்லுவான். தங்கத்தாம்பலம் தாம்பலம் மிதக்கும் இருட்கடல் ஒளித்திரள்னுவான். தங்க தாம்பாளம்லாம் மிதக்குதுன்னுவான். ஏன்னா ஈவினிங்கில் ஒரு மாதிரி கோல்டன் இதில் ஆகாசத்தில் மேகங்கள் இருக்கும் சொல்லிட்டு இருட்கடல் அப்படின்னா டார்க்காக இருக்குது, ஒளித்திரள், அதில் நடுநடுவில் வெளிச்சம் தெரியுது பாரு அப்படின்னுவான். சுடர் பருதியை சூழவே பரமுகில் எத்தனை தீப்பட்டு எரிவனன்னுவான். சூரியனை சுற்றி மேகமெல்லாம் பற்றி எரியுது அப்படின்னுவான். ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். அதனால் அவங்களுக்கு வறுமையை பற்றியெல்லாம் கவலையே இல்லை. அவர் எழுதாத துறை கிடையாது. பாரதி சுதந்திர போராட்டத்தை பற்றி தான் எழுதினாருன்னு நாம் நினச்சிட்டு இருக்கோம். அவருடைய பாடல்களை பார்க்கிற போது ஒரு வயசான கிழவன் கூட துடித்தெழுந்து தன்மேலிருந்த தோலை கொட்டி, கிழவன் கூட உணர்ச்சி வசப்பட்டு மேலே இப்படி தட்டிட்டு அழடா என்று ஆர்ப்பரிப்பான் அப்படின்னு. சுதந்திர போராட்டத்தில் இந்த மகான்களை பற்றிலாம் எழுதினார், இயேசுவை பற்றி எழுதினார், அல்லாவை பற்றி எழுதினார், இந்து மதத்தில் எழுதினார். கிருஷ்ணர் அவருக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் கண்ணன் பாட்டுன்னு எழுதினார், குயில் பாட்டுன்னு எழுதினார், பாஞ்சாலி சபதம் எழுதினார். இப்படி விதவிதமாக கவிதைகளை எல்லா துறைகளிலும் எழுதியவர் அவர்தான். அதுக்கு இணையான ஒரு கவிஞர் அதுக்கப்புறமும் வந்தது இல்லை. பாரதிக்கு முன்னால் யாமறிந்த புலவரிலே வள்ளுவனை போல் இளங்கோ போல் அப்படின்னார். வள்ளுவர், இளங்கோ இவங்கெல்லாம் இருந்தாங்க. நான் இந்த ஆன்மீகத்துக்கு வராமல் இருந்திருந்தால் நல்ல ஒரு தமிழ் அறிஞராக போயிருப்பேன். ஆன்மீகம் வேஸ்ட்டு. நிஜமான ஆன்மீகத்துக்கெல்லாம் ஜனங்கள்லாம் இல்லை. They are not interested in all this.
வடநாட்டில் நடைபெறும் கும்பமேளாவின் மகத்துவம் என்ன? அப்பர் பெருமானின் தேவாரம் கோடி தீர்த்தம் கலந்தவை ஆடினாலும் அரனுக்கு அன்பு இல்லையேல் ஓடும் நீரினை ஓட்டை குடத்தட்டி மூடி வைத்திட்ட மூர்கனோடு ஒக்குமே என்கின்றார். வேறு ஒரு பாடலில் சிவனை நோக்கி பாடும்போது, அத்தா உன் அடியேனை அன்பால் ஆர்த்தாய், அருள் நோக்கில் தீர்த்த நீர் ஆட்டிக்கொண்டாய், எத்தனையும் அரியை நீ எளியை ஆனாய், இறங்கி வந்து எம்மை ஏன்று கொண்டாய், பிழைத்தவைகள் எத்தனையும் பொறுத்தாய் அன்றே என்கின்றார். சிவனின் பார்வையில் அப்பருக்கு பலன் கிடைத்தது போல் பரிபூரண மகத்துவமான மகானாகிய கண்கண்ட தெய்வம் நம் baba அவர்களின் அருள் நோக்கில் நோக்கரிய திருநோக்கில் நாங்களும் அவ்வாறே புண்ணிய தீர்த்தங்கள் ஆடிய பலனும் அதற்கு மேலும் அடைந்துவிட்டோம் என்று நம்புகின்றோம். சுவாமிகளின் விளக்கம்.
நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் என்பது ஆண்டாளுடைய திருப்பாவை பாசுரம். அதனால் இன்னொன்று, கங்கை ஆடிலன் காவிரி ஆடிலன், கங்கையில் குளிச்சேன்னா காவிரியில் குளிச்சேன்னா மனசில் நீ சுத்தமாக இல்லைன்னா அங்கெல்லாம் குளிக்கிறது வேஸ்ட்டுங்கிறது இன்னொரு வகையான தாட் ப்ராசஸ். அப்போ குளிக்கிறது தப்புன்னு சொல்லலை, நீ அந்த நொபிலிட்டியை உங்கள்கிட்ட வளர்த்துக்கலைன்னா இதெல்லாம் வேஸ்ட்டு, சம்பிரதாயங்களும் சடங்குகளும் வேஸ்ட் ஆகிடும். நீ அந்த அளவுக்கு நோபல் ஆகணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய இன்னர் மீனிங்கு. ஓ, கங்கை கரையில் ரவிதாசன் ஒருத்தர் தான், செருப்பு தைக்கிற தொழிலாளி, ரவிக்கு தாசன் வாங்கினான். அவன் செருப்பு தைச்சிட்டு இருக்கிறான் கங்கை கரையில் உட்காந்து. ஒரு ஆள் போனான், போயிட்டு என் செருப்பு கொஞ்சம் பிஞ்சிருக்குது தைச்சி கொடுன்னு சொல்கிறான். அவன் தைச்சின்னே இருக்கான். அப்போ அவன் சொல்கிறான், நீ எல்லாம் புண்ணியாத்மாயா, கங்கை கரையிலேயே இருக்கிற, டெய்லி குளிப்பே, உனக்கு நிறைய புண்ணியம் கிடைக்கும், நான் பாரு இப்போ எவ்வளோ தூரத்துலேருந்து வந்து குளிச்சுட்டு ஓடின்னுக்கிறேன்னுவான். அவன் சார் எனக்கு என் குடும்பத்தை கவனிக்கணும், அதனால் நான் கங்கையில் டெய்லியெல்லாம் குளிக்க மாட்டேன், நான் டெய்லியெல்லாம் குளிக்க மாட்டேன் கங்கையில், எனக்கு குடும்பத்தை கவனிக்கணும், செருப்பு தைக்கிறதுனா என்ன சொல்லணும். அவன் சொல்கிறான், மகாபாவி மகாபாவி, கங்கை கரையிலேயே இருந்து குளிக்க மாட்டேன் அப்படின்னு. சொல்கிறான், என்ன சாமி செய்யுது, என் வயிற்றை கழுவணும், குடும்பத்தை பார்க்கணும், ஒன்று செய் சாமி, நான் 1 ரூபா கொடுக்குறேன், இது நீ கங்கையில் குளிக்கிற போது ஏழை செருப்பு தொழிலாளி ரவிதாஸ் கொடுத்தான்னு சொல்லி என்னை நினச்சி கொஞ்சம் தண்ணியில் போட்டுரு சாமி அப்படின்னு. இவனும் தண்ணியில் ஏழை கொடுத்தான். கங்கை தாய் டாயின்னு தண்ணியிலேருந்து வந்தாலாம், வந்து இப்படி கையில் வாங்கினாலாம். யார்? ரவிதாஸ் கொடுத்தா அந்த ஒத்த காயினை வாங்கினாலாம். வாங்கிட்டு ஒரு கோல்டு வளையல் எடுத்து கங்கை தாய் அவனுக்கு பிரசன்ட் கொடுத்தான்னு சொல்லி கொடுன்னு. இவனுக்கு புத்தி கெட்டு போச்சு. இதை போய் அவங்ககிட்ட கொடுத்தா அவனுக்கு தெரியவா போகுதுன்னு சொல்லிட்டு இவன் ரவிதாஸ் கிட்ட சொல்லாமல் இப்படியே ஓடிப்பிட்டான். அதை விற்று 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 கடைசியாக அந்த நாட்டினுடைய ராணிக்கிட்ட போயிடுச்சு அது. இப்போ ராணி சொன்னா, இதனுடைய இன்னொரு ஜோடி வளையல் எனக்கு வேணும்னு. அப்போது எல்லோரும் திருப்பியும் ரீட்ரேஸ் பண்ணி கடைசியில் என் திருடங்கிட்ட வராங்க, இன்னொரு வளையல் வேணும். எனக்கு என்ன பண்ணுன்னு தெரியல. நேராக ரவிதாஸ் கிட்ட போகிறான். அப்பா மன்னிச்சிடு, நான் தப்பு பண்ணிட்டேன், நீ கொடுத்த ஒரு வளையலை விற்றேன், அது ராணிக்கிட்ட போயிடுச்சு, இப்போ ரெண்டாவது வளையல் கேட்குறாங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு. சாமி, என்னால் திருப்பியும் கங்கைக்கு வந்து உனக்காக வளையெல்லாம் கேட்குற அளவுக்கு எனக்கு டைம் இல்லை, உனக்காக நான் வேணால் கேட்குறேன்னு அவனுடைய அந்த தோல் ஊற வைப்பாங்கல்ல பாத்திரம், மண்பாண்டம், அதுக்குள்ளே கையை விட்டான். கை விட்டு, கங்கை தாயே இவன் ரொம்ப கஷ்டப்படுறான், இன்னொரு வளையல் இவனுக்கு கொடுத்து தொலை அப்படிங்கிறான். ரெண்டாவது கொடுக்குறான், ரெண்டாவது வளையல் இவனுக்கு கொடுக்குறான். அப்போது ஒரு the thought தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த நோபல் தாட் இருக்கு இல்லையா, அதுதான் இம்பார்ட்டன்ட். நீ பட்டை போட்டியா, நாமம் போட்டியா, கொட்டை போட்டியா, துராட்சம் போட்டியா, மடி வேசி கட்டிக்கணும் மந்திரம் சொன்னியெல்லாம் முக்கியமே கிடையாது. அது தாட். அது அந்த ஏழை செருப்பு தொழிலாளிகிட்ட இருந்தது, இந்த ஏமாத்துற ஃப்ராடுக்கிட்ட கிடையாதுங்கிறது தான் இந்த கதை. அந்த ரவிதாஸ் பின்னால் பெரிய கவிஞனானான். ஒரு வெள்ளைக்காரன் பால் பிராண்டன் சொல்லிட்டு அவன் வந்து சர்ச் இன் சீக்ரெட் இந்தியான்னு ஒரு நல்ல புக் எழுதியிருக்கான். அதில் அந்த ரவிதாஸை அவன் ஒரு பஸ் ஸ்டாப்பில் சந்திக்கிறான். ஒரே டஸ்டியாக இருக்கிற ஒரு பஸ் ஸ்டாப்பில் ரெண்டு பேரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க பஸ்ஸுக்கு. அப்போது இந்த வெள்ளைக்காரன் பால் பிராண்டன் அவனை பார்த்து பேசினதெல்லாம் அந்த சர்ச் சீக்ரெட் இந்தியாவில் இருக்குது. ஸோ அவன் பெரிய கவிஞன் ஆகிட்டான் பின்னால் ரவிதாஸுங்கிறவன். இந்த மாதிரி நிறைய பேர் ஒரு சாதாரண நிலையில் இருந்திருக்கான், அவனுக்கு கடவுளுடைய அருள் கிடச்சிருக்கும். இந்த வேஷம் போட்டுட்டு நகி நகி ரட்சதி டுக்குன்னு கருணைங்கிற மாதிரி இலக்கணம் பேசி பீட்டர் விட்டுனுக்கிறவனுக்கு கடவுள் அவ்வளோ ஈஸியாக கிடைக்கிறது இல்லை. கல்லாத பேர்களே நல்லவர்கள் நல்லவர்கள் தாயுமானவர் சொல்கிறது இதை தான் சொல்கிறார். ஒரு வேடனாக இருந்த கண்ணப்ப நாயனாருக்கு தான் காலத்திநாதருடைய தரிசனம் கிடைக்குது. ரொம்ப சாஸ்திரோக்தமாக பூஜை பண்ணினுக்கிற சிவாச்சாரியாருக்கு கிடைக்கலங்கிறது தான் உங்களுடைய கண்ணப்ப நாயனார் சரித்திரத்தில் நீ தெரிந்து கொள்ளுகிறது. ஏன்னா அந்த சிவனுடைய கண்ணில் ரத்தம் வருதுன்னு இவனுக்கு தான் கண்ணை பிடிங்கி வைக்கணும்னு தோணுச்சு. ஐயர் வந்து ஏதோ சேவினை பண்ணிட்டாங்கன்னு மந்திரவாதியை தேடி தான் போவார். இவன் கண்ணை வைக்கணும்னு அவனுக்கு தோன்றது இல்லை. அதனால் கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பினால் கண்ணப்பா வல்லேன் அல்லேனுங்கிறது தான் ஆன்மீகம். இப்போ நிறைய பேருக்கு உண்மையான ஆன்மீகம் தெரியாது. ஒரு சாதாரண ஆள் அவனுடைய சுத்த பத்தம் இதெல்லாம் பார்க்குறாங்களே தவிர அவன் மனசுக்குள்ளே எவ்வளோ ப்யூராக இருக்காங்கிறது யாருக்காவது தெரியுமா? உள்ளுக்குள்ளே எவ்வளோ ப்யூராக இருக்கான்னு யாருக்கும் தெரியாது. நீ வெளி வேஷத்தை பார்த்து ஏமாந்து போகிற. ஸோ எவ்வளோ விஷயங்கள் இருக்குது இல்லை. இப்போ ராமர் இருக்கார்.
ராமர் முதல் முதல்ல அயோத்தியிலிருந்து வனவாசம் போகிறதுக்காக துரத்தி விட்டுறா கைகை வர்றாரு. வர்றபோது கங்கை இருக்கு இல்லையா, அதில் இவர் முழுங்குறாரு. ஃபஸ்ட் டைம் அப்போ தான் கங்கையில் முழுகிறார். இப்போ கங்கை தாய் என்ன பண்ணுறாளாம், எந்திரிச்சு நின்று கும்பிட்றாளாம். rama, எல்லாரும் வந்து அவங்க பாவத்தை எங்கிட்ட விட்டுட்டு போகிறாங்கப்பா, என் பாவம் எப்படி போகும்னு நான் இவ்வளோ நாளாக குழப்பத்தில் இருந்தேன், இப்போ நீ குளிச்ச இல்லை, இதில் என் பாவமெல்லாம் போயிடுச்சுப்பா அப்படின்னு. பாருளோர் பாதகம் என்னில் நீக்குவர், யானும் அந்த தெற்று உன்னில் நீக்கினன் உய்ந்தனன் என்றாள் அப்படிங்கிறான் கம்பர். பூமியில் இருக்கிறவங்க அவங்க செய்த தவறுகளை எங்கிட்ட விட்டு போகிறாங்க, நானும் அந்த தப்பு, தெற்றுன்ற மலையாள வார்த்தைக்கு அர்த்தம் தவறுன்னு அர்த்தம், மிஸ்டேக். யானும் அந்த தெற்று உன்னில் நீக்கினன், நீ குளிச்சில்லை அதில் போயிடுச்சுப்பா, ரொம்ப thanks, உய்ந்தனன் நான் உருப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லலாம். அதனால் ஒரு mahaan போய் ஒரு புண்ணிய நதியில் ஆடுகிற போது அந்த நதியுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது. இதுதான் உங்கள் புரந்தரன் கதை. இதுதான் எவ்வளோ ஸ்ரீதர் ஐயா வாழ்னு ஒருத்தர் இருந்தார் கும்பகோணம் பக்கத்தில். அவங்க வீட்டு கிணத்துலேயே கங்கை வந்துச்சின்னு படிச்சிருப்பீங்க. சிவசைலம்னு ஒரு இடம் இருக்குது திருநெல்வேலி மாவட்டத்தில், பாபநாசத்தை தாண்டி அந்த இடத்துல. அங்கே ஒரு mahaan இருந்தார். அவருடைய எல்லா சிஷ்யங்களும் காசி யாத்திரைக்கு போகிறாங்க. ஒரே ஒரு சிஷ்யன் அவங்க கூடயே இருந்து பணிவேலை செய்கிறேன்னு இருந்துடுறான். அவங்கெல்லாம் கங்கையில் எண்ணி குளிக்கிறாங்க. அன்றைக்கி ஒரு பூமியில் ஒரு தட்டு தட்டுறாரு தன்னுடைய கமண்டலத்தில், பூமியிலேருந்து கங்கை வருது. இன்றைக்கும் நீ சிவசைலம் மலைக்கு போனீங்கன்னா மற்ற தண்ணி தாமிரபரணி, இந்த இடத்துல கங்கை தண்ணி வந்துக்கினே இருக்கும். தன்னுடைய ஒரு சிஷ்யனுக்காக அவர் கங்கை இருந்த இடத்துலேயே வர வச்சார்னு. இந்த மாதிரி உலகம் பூராவும் இந்த மாதிரி அதிசயங்களை நிகழ்ச்சி காட்டிய மகான்கள் இருக்கிறாங்க. அப்போ சித்தியெல்லாம் பெற்றாலும் சினமடக்க கற்றாலும் மனமடக்க கல்லார்க்கு வாயேன் பராபரமே. என்னன்னா you may get all occult powers, but மனசில் சுத்தம் இல்லைன்னா நீ என்ன பண்ணி என்ன புரியுது? மனதுக்கண் மாசு இளன் ஆதல் அனைத்தரன் ஆகல நீரவிர. மனசில் சுத்தமாக இருக்கிறது எல்லா தர்மங்களையும் விட பெரிய dharmam அப்படின்னு அர்த்தம். ஸோ எவ்வளவோ ஆன்மீகத்தில் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கின்றன. மக்களுக்கு இன்னும் புரியல. மக்கள் இன்றைக்கி 100க்கு 99 பேர் என்ன செய்கிறாங்க, ஒரு காவேரியில், கோதாவரியில், கிருஷ்ணாவில், கங்கையில் முழுகிற போது என் பாவத்தெல்லாம் நீ வாங்கிக்கோ அப்படின்னு தானே முங்குறான். அந்த நதிக்கு இந்த நாய்க்கு என்ன சம்பந்தம்? இவன் பாவத்தை அந்த நதிகள் ஏன் வாங்கிக்கணும்? எவ்வளோ இவன் ஃப்ராடாக இருந்தாக்கா நதிக்கு இவனுக்கு என்ன சம்பந்தம்? என் பாவத்தெல்லாம் நீ வாங்கிக்கோன்னு சொல்லி இவன் முங்குறான் 3 தடவை. இதை விட ஒரு அஜ்ஞானம் உண்டா? இவன் நிஜமான யோகியனாக இருந்தா என்ன பண்ணும்?
இந்த நதி எங்கே உற்பத்தி ஆகுது, எங்கே போய் கடலில் கலக்குது, இதில் எவ்வளோ பேர் குளிக்கிறாங்க, குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்குது, விவசாயத்துக்கு தண்ணி கிடைக்குது, ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டியெல்லாம் எடுக்கிறாங்க, இதனாலெல்லாம் இந்த நதிக்கு என்ன லாபம், நானும் இந்த மாதிரி ஆகணும், இந்த நதியை போல் நான் கூட சுயநலம் இல்லாத ஒரு ஆளாக மாறணும்னு நினச்சி புக் பண்ணான்னா மீனிங் இருக்குது. என் பாவத்தை நீ வாங்கிக்கோன்னு சொல்கிறது யோசனை பண்ண. கிருஷ்ணர் இருந்தார், அவர் காலில் துரியோதனை வெல்றான். வெல்ற போது மனுஷன் நினச்சானா, கிருஷ்ணா என் பாவத்தெல்லாம் உன் காலில் விட்டேன்னு. நானா வாய் திறந்து கூட சொல்ல, கிருஷ்ணருக்கா தெரியாது, எனக்கு யார் எது கொடுத்தா ஒன்றுக்கு 100 திருப்பி கொடுத்துருவேனேன்னாராம் அவர். நீ பாவத்தை கொடுத்த, நான் ஒன்றுக்கு 100 உனக்கு திருப்பி கொடுத்துருவேன்னு அர்த்தம். அதனால் பாவங்களுக்கு நாம தான் பிராயச்சித்தம் செய்யணும். அதை போய் நீ யார் தலையிலையோ கட்டணும்னு நினைக்கிறதே மகா பாவம். நிறைய பேர் இந்த தவறெல்லாம் செய்கிறாங்க. மகான்கள்கிட்ட போய் எங்கள் பாவத்தெல்லாம் நீங்கள் வாங்கிக்கோங்கன்றாங்க. யார் விட்டு புள்ளியோ அவனை மாதிரி நீயும் உருப்பிட பாரு, அதை விட்டு விட்டு என் பாவத்தை நீ வாங்கிக்கோன்னா என்ன அர்த்தம்? ஸோ இது மாதிரி உலகத்தில் நிறைய தவறான அணுகுமுறைகள் ஆன்மீகத்தில் இருக்கின்றன. You should atone for your own faults and follies. உன்னுடைய தவறுகளுக்கு நீ தான் பிராயச்சித்தம் தேடணும். அதை போய் இன்னொருத்தர்கிட்ட நான் விட்டுறேன் நீ வாங்கிக்கோன்னெலாம் சொல்கிறது ரொம்ப தப்பு. நமக்கு என்ன போச்சு?
இப்படிக்கு தாங்கள் இறைவன் என்று சொல்கின்றீர்கள். நாங்களோ எப்படிக்கும் தாங்களே இறைவன் என்று எண்ணுகிறோம். எப்படியெனில் சிவபெருமான் வேறு அல்ல, சுந்தரர் வேறு அல்ல, இன்றைய அவதார மூர்த்தியான சிவசங்கர பெருமானும் வேறு அல்ல என்பது தங்களின் கூற்று. அப்படியானால் எப்படிக்குமே தாங்கள்தான் முழுமுதல் கடவுள் என்று எங்கள் மனம் உறுதியாக நம்பி மகிழ்கிறது. அது மட்டுமல்ல, விண்ணினுள் மறைந்தருள் புரி வேதநாயகன் மண்ணின் மேல் நயந்து அருள் புரிய இன்று எங்கள் கண்முன் நின்று அருள் பாலிக்கிறது என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். சான்று சிவனை நோக்கிய சுந்தரரின் பாடல் வருமாறு: முன்னே உரைத்தால் முகம்மனே ஒக்கும் இம்மூவுலகுக்கு அன்னையும் அத்தனும் நீயலையோ அழல்வனா உன்னை நினைந்தே கழியும் என் ஆவி கழிந்த பின் என்னை மறக்கப் பெறாய் எம்பிரான் உன்னை வேண்டியதே என்று பாடியிருக்கிறார். அழலுருவான அண்ணாமலையாரும் தாங்களே ஆவீர்கள் என்று நாடிகள் சொல்கிறது. அனைத்தும் அறிந்தவரான தாங்கள் தன் பெருமை தான் அறியார்போல் இப்படிக்கு மட்டும் இறைவன் என்று சொல்வதன் பொருள் என்ன?
நான் சொல்வது உண்மை தானே. ஈரேழு 14 உலகங்கள் இருக்குது கடவுளுடைய படைப்பில். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த பூலோகம் மாதிரி இன்னும் 13 உலகங்கள் இருக்குது. அப்போ SivaShankarBaba என்று நீங்கள் அறிந்து வைத்திருக்கக்கூடிய இந்த உடலுக்குள் இருக்கக்கூடிய ஆத்மா என்பது இந்த பூலோகத்துக்கு தான் வந்து கடவுள். மற்ற உலகத்துக்கெல்லாம் வேறு வேறு ஆளுங்க இருக்காங்க. இது ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஆன்மீகத்தில் 4 நிலை இருக்குது. சாலோக, சாமீப, சாரூப, சாயுஜ்யம். ஒரிஜினலாக சிவபெருமான் கைலாயத்தில் இருக்காருன்னு வச்சுக்கலாம். அந்த உலகத்தில் நீ ஒரு மெம்பராக இருக்கிறது, ஒரிஜினலாக இருக்கிற கைலாயத்தில் நீ ஒரு மெம்பராக இருக்கிறது, அதுக்கு என்ன பேர்? சாலோகம். அதில் நீ நல்லா வேலை செஞ்சேன்னா அங்கே இருக்கிற பவர் சென்டருக்கு கிட்ட நெருங்கிடுவ, அதுக்கு சாமீபம், சமீபம். அவருக்கு இந்த 14 உலகத்தில் எங்கேயோ ஒரு வேலை இருக்குன்னு வை. அப்போ அவர் என்ன பண்ணுவார்? நீ போய் இந்த வேலையை செஞ்சுட்டு வா அப்படின்னுவார். அப்போ அவருடைய பவர் ஆஃப் அட்டர்னி, அவருடைய ரூபமாகவே இந்த பூமிக்கு அனுப்பப்படுவாய், அது சாரூபம். இந்த பூமியில் உன் வேலை ஆன உடனே நீ என்ன பண்ணுவ? திருப்பி ஹெட் ஆஃபீஸுக்கு போய் ரிப்போர்ட் பண்ணுவேன். அதுதான் சாயுஜ்யம் என்பது. இப்போ SivaShankarBaba என்பவர் இந்த பூலோகத்தில் நான் தான் சிவன், நான் தான் நாராயணன், இதில் உனக்கு எந்த சந்தேகமும் இல்லை, நானும் உனக்கு வாட்ச் பண்ணுறேன். ஆனால் அங்கே போனேன்னு வச்சுக்கோ, ஸ்கந்தலோகத்தில் நான் முருகன்கிட்ட இருக்கக்கூடிய வீரபாகு தேவர். கைலாசத்துக்கு போனேன்னாக்கா நான் சுந்தரமூர்த்தி நாயனார், இல்லைன்னா அகோர வீரபத்ரன். உன்னுடைய ஒரிஜினல் போஸ்ட் ஒன்று இருக்கும். அங்கேருந்து நீ பூமிக்கு because you are close to the power centre, the trust யூன்னா அனுப்புவாங்க. இங்கே உன் வேலை முடிச்சோடனே திருப்பியும் அங்கே போகணும். இங்கே இருக்கிற போஸ்ட் அங்கே இருக்காது. இங்கே நீ வந்து நம்பர் 1 இருப்ப கவர்னர்னா தமிழ்நாட்டில் பெரிய போஸ்ட் அது. நீ நினைக்கிறது நீ பண்ணலாம். அங்கேருந்து அவங்க கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷனையும் நீ ஃபாலோ பண்ணுவ. அங்கே போனோடனே you are one of the committee, அந்த ஃப்ரெட்டர்னிட்டியில் நீ ஒரு ஆள், அவ்வளோதான். இது உங்களுக்கு புரியணும். இங்கே அமிஞ்சிக்கரில் ஒரு ஆள் இருக்கார், ஒரு ஓலை படிப்பார். படி.
ஜோதிடர், இது உங்கள் ஜாதகமா? ரொம்ப விசேஷமான ஜாதகமா இருக்கே. அன்பர், இது எங்கள் குருவின் ஜாதகம். ஜோதிடர், நல்ல மனிதர், அனுஷ்டானம், போஜனம், ஆச்சாரம், ஆன்மீகவாதி, சொற்பொழிவாளன், பெருமைக்குரியவர், சாப விமோச்சகர். இவர்தான் குரு, இவர்தான் சிவபெருமான். அவரே பெரிய ஆள். அவரை பற்றி நீ என்னிடம் கேட்கிற? இவரால் பல பேர் வாழ்கிறார்கள், இவரால் பல பேர் நன்றாக இருக்கின்றனர். ஆனால் ஊருக்கு இவரோட மகிமை புரிய மாட்டேங்குது. திவ்ய ஸ்ருதி குறை வராது, உன் குருவுக்கு ஒன்னும் வராதுன்னு சொல்லு. சிறந்த ஆசான், மதிப்பிற்குரிய மனிதர், நல்லா இருப்பார்னு சொல்லு. இவரே குரு, நாம் எல்லாம் சிஷ்யன், இவர் mahaan.
அவரெல்லாம் மகா குரு, தெய்வம் அவரெல்லாம். குருவை நான் கேட்டதாக சொல்லு.
இது ஒரு சோர்ஸ். இந்த மாதிரி எவ்வளோ படிக்கிறாங்க இல்லையா, எல்லாத்துலேயும் இதுதான் வரும். சிவசங்கர் பாபா வந்து பெரிய நிலையில் இருக்கார், இவர் தான் பூலோகத்தில் நம்பர் 1ன்னு வரும். சரி, நாட்டில் வந்ததெல்லாம் விட்டுரு. மகான்கள் இப்போ திருவண்ணாமலையில் விசிறி சாமியார் இருந்தார். அவர் சொன்னார், Sivasankara has gone to greater level than Aurobindo and Chaitanya. He is God's prime minister, கடவுளின் பிரதம மந்திரினார். கோடிசாமி சொன்னார், சிவசங்கர் தாத்தா தான் கைலாசம், இவர் தான் வைகுண்டம் அப்படின்னார். இவரே தான் சிவன், இவரே தான் பெருமாளுங்கிற வார்த்தையை சொன்னார். பங்களாதேஷில் இருந்தார் அப்துல் ரஹ்மான் சிஷ்டின் அஜ்மீர் தர்கா வழியில் வந்தார். அவர் சொன்னார், சிவசங்கர் பாபா தான் அல்லாஹ், இவருக்கு எது வேணாலும் கடவுளே கொடுப்பார், இவர் நினச்சா ஒரு மண் குடிசையை கூட தங்க மாளிகையாக மாற்றிடுவார் அப்படின்னார். இப்படி உலகத்தில் எத்தனை மகான்கள் இருக்காங்களோ எல்லாருமே சொல்லியிருக்காங்க இவர் தான் நம்பர் 1 உலகத்தில்ங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்டு 1984லேருந்தே எனக்கு இந்த மரண அனுபவம் கிடச்சி என்னுடைய ஆத்ம சாட்சாத்காரம் கிடைச்ச நாள்லேருந்தே எனக்கு தெரியும் நான் எதுக்காக வந்திருக்கேன், என்னுடைய பவர் என்ன எல்லாம் எனக்கு தெரியும். பட் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு டைம் இருக்குது இல்லையா. பைபிள் அடிக்கடி இயேசுநாதர் என்ன சொல்லுவார், my time is yet to come அப்படின்னாரு இல்லையா. இயேசு எப்பயும் இயேசு தான், ஆனால் அவரே சொல்கிறார் என் டைம் இன்னும் வரல அப்படின்னு வெயிட் பண்ணுறேன்னு சொல்லுவார். இப்போ இயேசுனுடைய அந்த பீரியட், பெர்ஃபார்மன்ஸ் பீரியட் 32 வயசுலேருந்து 36 வயசுக்குள்ளே தான். இயேசுடைய லைஃபே ரொம்ப ஷார்ட் லைஃப் தான். 36 வயசுலேயே சிலுவையில் போட்டாங்க அவரை. ஸோ 4 வருஷம்தான். ஆனால் அதுக்காக 32 வருஷம் அவர் எங்கெல்லாம் அலைஞ்சி காடு மோடு திரிஞ்சு தன்னை பவர்ஃபுல்லாக மாற்றிக்கிட்டு வர வேண்டியது. இந்தியாவுக்கு வந்திருக்கார், காஷ்மீர் வேலையில் இருந்திருக்காரு, அமர்நாத் கேவில் போயிருக்காரு, அங்கே இருக்கக்கூடிய அமர்நாத் சிவனை அவருடைய குருவாக வாங்கியிருக்காரு. இவர் ஜோர்டான் நதிக்கரையில் யோவான் ஸ்நானகன் இவருக்கு பேப்டிஸ் பண்ண உடனே ஒரு வெள்ளை புறா இவர் தோள் மேலே வந்து உட்காந்து இல்லையா, அதுதான் அவருடைய குரு அமர்நாத்தில் இருக்கிற புறா. இப்படி 4 வருஷம்தான் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் லெவல். அதுக்கு முன்னாலெல்லாம் ப்ரிப்பரேஷனில் இருந்தார். நானே பரவாயில்ல, 1949ல் பிறந்தேன். And up to 84 I was a normal happy go lucky guy. 84ல் எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப் டெத் அண்ட் ஞானம் கிடச்சிது. 84லேருந்து 16, இப்போ ஒரு 25, 41 வருஷம் ரஃபாக நம்ம ஆன்மீகத்தில் இருக்கோம். டே டு டே சார்ஜ் ஏறிக்கின்னு தான் போகுது. ஏன்னா நான் எப்பயுமே உள்ள I have inner world inside me, மந்திரம் சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன் நான். அண்டு நிறைய தானம் தவம்லாம் செஞ்சுனே இருக்கிறோம். இதெல்லாம் பவர் தான் ஏறிக்கினே தான் இருக்கும். ஸோ இதனுடைய வெளிப்பாடு கூடிய சீக்கிரம் இருக்கும். சிவசங்கர் பாபா சேர்த்து வைத்திருக்கிற இந்த அருளாடலுடைய இந்த கிளைமேக்ஸ்ன்றீங்க இல்லையா, அது கூடிய சீக்கிரம் போய் எல்லாரும் வருவாங்க போவாங்க. உலகத்துலேயும் பெரிய அவங்க சொன்னதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கு இல்லையா. அமெரிக்காவில் வந்து காடெல்லாம் பற்றி எரியுனாங்க, எரிஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. யுத்தங்கள்லாம் வரும்னாங்க, நடந்துக்கிட்டு தான் இருக்குது. கொடிய நோய்கள்லாம் வரும்னாங்க, வந்துக்கிட்டு தான் இருக்குது. இது மாதிரி எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. எதெல்லாம் சாஸ்திரத்தில் பிரமாணங்களாக சொல்லப்பட்டதோ அத்தனையும் உங்கள் கண்ணெதிரில் இப்போ நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இதனுடைய அந்த கிளைமேக்ஸ் ரீச் ஆகிற போது சிவசங்கர் பாபா வந்து கடவுள் வெளிப்படுத்துவார். அதுக்கப்புறம் பார்க்கலாம் என்ன நமக்கு என்ன அவசரம் இல்லை. I know my life and I am waiting for that time. My time is yet to come by. அவர் சொன்ன மாதிரி நானும் வெயிட் பண்ணுறேன். எனக்கு ஆக வேண்டிய வேலை என்ன? இந்த உலகம் உருப்பிட்டா எனக்கு என்ன, உருப்பிடா கட்டி எனக்கு என்ன? நான் செய்ய வேண்டிய பூஜைலாம் பண்ணிட்டேன், செய்ய வேண்டிய தவமெல்லாம் பண்ணிட்டேன், நிறைய தானம் தவம் அருள் எல்லாம் பண்ணிட்டேன். யாரெல்லாம் என்னை நம்பி வந்தாங்களோ எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில் பழி எழுந்துன்னு தான் இருக்கிறேன் இல்லையா? And I don't expect any reward for my services. கடவுள்கிட்டேருந்தும் எதிர்பார்க்கல, உங்கள்கிட்டருந்தும் எதிர்பார்க்கல. I have come to give because நானே வசதியாக தான் இருக்கேன், உன் தேவை எனக்கு என்னத்துக்கு இல்லையா? மக்களுக்கு இதெல்லாம் புரிகிற காலம் வருகிற போது பார்க்கலாம். எனக்கு இதனாலலாம் ஒன்றும் இன்ட்ரெஸ்ட், இந்த உலகத்தை பற்றி எனக்கு கவலையே இல்லை. என்னை விட்டேன்னா இதே மாதிரி தவம் பண்ணிட்டு ஜாலியாக இருக்கணும்.
Shringara Srinivasa, Shringara Srinivasa. Alamelu Mangai மகிழும் சர்வேஷா என்றும் ஸ்ருங்கார ஸ்ரீனிவாசா. மங்கா புகழ் கொண்ட மாமலை திருப்பதி, மங்கா புகழ் கொண்ட மாமலை திருப்பதி, தங்கும் தனி கருணை பொங்கும் வெங்கடேஷ.
ஓம் ஜெய் சிவசங்கரரே சுவாமி ஜகத் பரிபாலகரே, ஆதிசங்கர அவதாரா அநாத ரக்ஷகரே, ஓம் ஜெய் சிவசங்கரரே. அன்னையும் தந்தையும் நீரென்றறிந்தும் அன்பில் நனைகின்றோம் சுவாமி, அன்பில் நனைகின்றோம். ஆசானும் இறையாகிய தேவா நின்னடி பணிகின்றோம். ஓம் ஜெய் சிவசங்கரரே. கைலையை பன்முறை வலம் வந்தாய் ஓ கருணாகர கீர்த்தி, சுவாமி கருணாகர கீர்த்தி. மயிலையில் நின்று வரம் தருகின்றாய் மங்களகர மூர்த்தி, ஓம் ஜெய் சிவசங்கரரே.
ஆனந்த சாகரம் தனிலம்மையாழ்த்தும் அற்புத அருள் ஜோதி சுவாமி அற்புத அருள் ஜோதி. ஆரத்தி செய்து பாடி மகிழ்ந்தோம் அருள்வாய் பரஞ்சோதி. ஓம் ஜெய் சிவசங்கரரே. நாராயண நாராயண ஓம் சத்யநாராயண நாராயண.
குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றுமில்லை கோவிந்தா.